வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்ட துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா ஸ்ரீசக்தி பாலகணேஷ் முகனே சராற்றென்னை என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. உருவாய் அருவாய் உலகாய் அல்லதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. நம்ம தொடர்ச்சியாக திருப்புகழ் பாடல்களும் பாடல்களோட அர்த்தத்தையும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 239வது பாடல் பார்க்க போகிறோம் திருப்புகழோட. முருகா நீயே துணை மா மேகம் சரணம் ஜெயன்மான். அடைய பசியுற்றவர்க்கு அமைவுற்று அமுதை பகிர்தற்கு இசையாதே அடைய பொருள் இளமைக்கென கைவைத்து அடைய பொருள் இளமைக்கென கை வைத்து அருள் தப்பி மதத்து அயராதே தமர் சுற்றி எழ பறை கொட்டியிட சமன் நெட்டுயிரை கொடு போகும் சரித்தரத்தினை நிற்குமென கருதி தளர்வுற்று ஒழிய கடவேனோ இமயத்து மயிர்க்கு ஒரு பக்கம் அளித்தவர்க்கு இசைய புகழ்வோனே ரணத்தினில் எற்றுவரை கழுகுக்கு இரையிட்டிடு விக்கிரம வேலா சமய சிலுகிட்டவரை தவறி தவமுற்ற அருள் புக நாதும் சடுபத்ம முக குக புக்க கண தனியிற் குமர பெருமாளே. அற்புதமான பாடல். இந்த பாடலோட விளக்கத்துக்கு நம்ம போலாம். அதாவது அடைய பசியுற்றவர்க்கு அமைவுற்று, மிகுந்த பசி உற்றவர்களுக்கு மன அமைதியுடன் அமுதை பகிர்தற்கு இசையாதே, அன்னத்தை பங்கிட்டு தருவதற்கு மனம் வராமல், அடைய பொருள் இளமைக்கென கை வைத்து, அதாவது வைத்துள்ள பொருள் அத்தனையும் எனது இளமை பருவத்திற்கு என்று கைவசமாக இறுக பிடித்து வைத்து கொண்டு, அருள் தப்பி அருள் நெறியிலின்று தவறி போய் மதத்து அயராதே, அதாவது அகங்காரத்தினால் தளர்ச்சி அடையாமல், தம சுற்றி எழ பறை கொட்டியிட, அதாவது சுற்றத்தார் சுற்றி நின்று அழவும் பறைகள் வாசிக்கவும், சமன் நெட்டு இறை கொடு போகும், அதாவது சமன் நெட்டு இறை கொடு போகும், யமன் நெடுந்தூரத்திற்கு உயிரை கொண்டு போகும், சரீரத்தினை நிற்குமென கருதி, அதாவது இந்த உடம்பை நிலையாக நிற்கும் என கருதி தளர்வுற்று ஒழிய கடவேனோ, இவ்வுடம்பிற்காகவே பாடுபட்டு நான் தளர்ந்து அழிவது முறையாகுமோ? இமயத்து மயிர்க்கு இமவான் வளர்த்த மயில் போன்ற பார்வதிக்கு ஒரு பக்கம் அளித்தவர்க்கு தன்னுடம்பில் ஒரு பக்கத்தை தந்த சிவபெருமானுக்கு இசைய புகழ்வோனே உள்ளம் இசையுமாறு உபதேசம் அருளியவனே. ரணத்தினில் ஏற்றுவரை, அதாவது போர்க்களத்தில் தாக்கி எதிர்ப்பவர்களை கழுகுக்கு இரையிட்டிடு விக்கிரமவேலா, அதாவது கழுகுகட்கு இரையாக அளிக்கும் வீரமுள்ள வேலாயுதனே. சமய சிலுக்கிட்டவரை தவறி, சமய சண்டையிடுகின்ற சமயவாதிகளின் பக்கம் சாராமல் விலகி தவமுற்ற அருள் புகு, அதாவது தவமுற்ற அருள் புக நாடும் எனது தவம் நிறைவுறவும் உனது திருவருளில் புகவும் நான் விரும்பும் சடுபத்ம முக குக புக்க கண தனியிர் குமர பெருமாளே. சடுபத்ம முக குக புக்க கண தனியிர் குமர பெருமாளே. சடுபத்ம முக குக புக்க கண தனியிர் குக பெருமாளே. ஆறு தாமரையென திருமுகங்களை உடைய குகனே, வள்ளியை மணந்த பின் நீ புகுந்த பெருமை வாய்ந்த திருத்தணிகை பதியில் வீற்றிருக்கும் குமரப்பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். முருகா நீ துணை. இப்ப நம்ம அடுத்த பாடலுக்கு போவோம். அடுத்த பாடல் 240வது பாடல். ஓம் கணபதியே நமோ நமக. சித்திபுத்தி விநாயகா வள்ளி தேவயானை முருகையா மாமேகம் சரணமச்சி. வேலும் மயிலும் துணை, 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 வேலும் மயிலும் துணை. முருகா நீயே துணை. இப்ப நம்ம பார்க்கலாம். அரகர சிவன் அரி அயனிவர், அதாவது அரகர சிவன் அரி அயனிவர் பரவி முன் ஆறுமுக சரவண பவனே என்று அனுதினம் மொழி தர அசுரர்கள் கெட அனலென எழ அயில் விடும் அதி வீரா பரிபுர கமலமது அடியினை யடியவர் உளமதில் உற அருள் முருகேசா பகவதி வரை மகள் உமாய் உமாதேவி தர வருகுக பரமன திருசெவிகளில் கூற உரை செய்யு மொருமொழி பிரணவ முடிவதை உரை தரு குருபர உயர்வாய உலகமன் அழகில உயிர்களும் இமையவர் அவர்களும் உருவர முனிவோரும் பரவி முன் அனுதின மனமகிழ்வுற அணு அணி பணி திகழ் தணிகையில் உறைவோனே பகர்தரு குரமகள் தருவமை வனிதையும் இருபுடை யுறவரு பெருமாளே. அதாவது வந்து என்ன சொல்றாங்கன்னா, பாற்கடல் கடைந்த போது வாசுகி என்ற நாகம் கயிறாக உதவியது. அதனால் புண்பட்ட நோய் நீங்க வாசுகி திருத்தணிகைக்கு வந்து முருகனை பூஜிக்க நோய் தணிந்த வரலாறு இங்க கூறப்பட்டிருக்கு. வள்ளியும் தேவயானியும் வலமும் இடமாக விளங்க முருகன் திருத்தணியில் வீற்றிருக்கின்றான். அதாவது வள்ளினா இச்சாசக்தி, தேவயான ஞானசக்தி, தேவயானை. முருகனோட புகழ் பாடுற பாடல் இது. இன்னொரு சொல்லலாமா? அரகர சிவன், பாவங்களை போக்கவல்ல சிவனும் அரி அயனிவர் திருமாலும் பிரம்மாவும் ஆகிய மூவரும் பரவி முன் போற்றி நின்று உனது முன்னிலையில் அருமுக சரவண பவனே, ஆறுமுகனே சரவண பவனே என்று அனுதின மொழி தர என்று கூறி நாள்தோறும் துதிக்க அசுரர்கள் கெட சூரன் முதலிய அசுரர்கள் அழியுமாறு அனலென எழ அக்னி போல எழும்பிய அயில்விடும் அதிவீரா வேலினை விடுத்த வீரமூர்த்தியே பரிபுர கமலமது வீர சிலம்பு அணிந்த தாமரை மலர் போன்ற அடியினை அடியவர் உன் திருவடிகளை உன் அடியார்களின் உளமதில் உற உள்ளத்தில் பொருந்துமாறு அருள் அருள் முருகேசா அருள் செய்யும் முருகக் கடவுளே. பகவதி வரைமகள் உமை மலையரசன் மகளாக வந்த பகவதியின் உமாதேவி தர வருகுக, அதாவது அருளினால் அந்த குகனே. பரமன திருசெவிகளில் கூற, அதாவது சிவனின் இரு செவிகளும் மகிழும்படி உரை செய்யும் ஒரு மொழி யாவரும் புகழும் ஒப்பற்ற மொழியாகிய பிரணவ முடிவதை பிரணவ மந்திரத்தின் முடிவு பொருளை உரை தரு குருபர உபதேசித்த மேலான குருவே. உயர்வாய உலகமன் உயர்ந்த இவ்வுலகில் வாழும் அழகில உயிர்களும் எண்ணற்ற உயிர்களும் இம்மையவர் அவர்களும் தேவர்களும் உருவர முனிவோரும் பெருந்தவ சிரேஷ்டரான முனிவர்களும் பரவி முன் உன் முன்னே வணங்கி துதி செய்து அனுதின மனமகிழ் உற நாள்தோறும் மனம் மகிழ்ச்சி அடையுமாறு அணி பணி திகழ் அழகியதும் வாசுகி என்ற நாகம் வழிபட்டதுமாகிய தணிகையில் உறைவோனே, திருத்தணிகை தலத்தில் வாழ்பவனே. பகர்தரு குரமகள் புகழ்வாய்ந்த குரப்பெண் வள்ளியும் தருவமை வனிதையும், அதாவது கற்பகத்தருவின் கீழே வளர்ந்த தேவயானையையும் இரு புடையுறவரு பெருமாளே, இருபுறமும் பொருந்த வந்த பெருமாளே. அற்புதமான பாடல். ஓம் ஸ்ரீம் இங் லிங் கம் கங் கணபதி வரவரத சர்வ ஜென்மாஸ்மானிய ஸ்வாஹா. உருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பஞ்சதசிய மனோனி வராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி சுரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வராகி நமோஸ்துதே. ரொம்ப அற்புதமான பாடல். முருகனோட அருளை பெருமையை சொல்ற அழகிய பாடல். விநாயகா முருகா சரணம் அம்மையப்பன் துணை. ஜெய் ஸ்ரீ சீதாராம்.